வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவியிலிருந்து செங்கோட்டை போகிற மெயின் ரோடு இது. கரெக்டான லொக்கேஷன் வல்லம் சிலுவமுக்கு இது. இந்த சிலுவமுக்குலேருந்து கரெக்டாக ஐம்பது மீட்டரில் குற்றாலம் போகிற ரோட்டில் மெயின் ரோட்டுக்கு மேலேயே ஒரு முப்பது சென்ட் கமர்ஷியல் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா சரியான டெவலப், நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்குது. வல்லம் வாஞ்சி நகர், தென்றல் நகர், வல்லம் சிலுவமுக்கு இதுதான் கரெக்டான இடம். கரெக்டாக ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா அறுபது அடி இருக்குது. முப்பது சென்ட்டுக்கு அறுபது அடி மின் முகப்பு இருக்குது. நல்ல முகப்பு தான் முப்பது சென்ட்டுக்கு ரோட்டு மேலே. இதுதான் இடம். கரெக்டாக முப்பது சென்ட்டு தென்பக்கமாக இருக்குது. வடபக்கமாக உள்ளது சேல் ஆயிடுச்சு. தென்பக்கம் முப்பது சென்ட். இதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டர்லேயே ராமச்சந்திரன் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா மெயின் ஃபால்ஸ் சூப்பராக தெரியும். குற்றாலம் மெயின் அருவி இங்கேருந்து கரெக்டாக ரெண்டே கிலோமீட்டர் தான். நீங்கள் குற்றாலம் பக்கம் ஒரு கமர்ஷியல் தேவைக்கு ஒரு ஃப்ளாட்டு பார்த்தீங்கன்னா அது இது சூப்பராக செட் ஆகும். மெயின் ரோட்டு மேலே இருக்குது. நீங்கள் எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். தொழில் சார்ந்த தேவைக்கு குடோனு, ஹாஸ்பிட்டல், கிளினிக்கு, இல்லை ஒரு சின்னதாக காம்ப்ளெக்ஸு, ஒரு லைன் வீடு, இப்படி எதுனாலும் பண்ணிக்கலாம். நல்ல இடம். கேட்டட் கம்யூனிட்டி, சுற்றி காம்பவுண்ட் போட்டு கேட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த ரோடு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு போக்குவரத்து வசதி உள்ள ஏரியா. இதான் பஸ் ஸ்டாப், வல்லம் சிலுவமுக்கு பஸ் ஸ்டாப்பு. செங்கோட்டையிலேருந்து மதுரை போகிற எல்லா வண்டியுமே இங்கே நின்று போகும். போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதான் வல்லம் ஊர், சூப்பரான ஊர். தென்காசி மாவட்டத்திலேயே இந்த ஏரியா சரியான டெவலப் இப்போதைக்கு. இந்த ரோட்டு மேலே வேறு இடங்களே கிடையாது. நீங்கள் இன்றைக்கி ஒரு அஞ்சு சென்ட் பத்து சென்ட் இடம் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் கிடையாது. இந்த ஒரு இடம் தான் இப்போதைக்கு இருக்குது. விசாரிச்சுக்கோங்க. இதே ஏரியாவில் நம்மகிட்ட வீடு பார்க்குறவங்க காண்டாக்ட் பண்ணலாம். வீடு சேல்ஸுக்கு இருக்குது, புது வீடு. அதுவும் போல ஃப்ளாட்டும் சேல்ஸுக்கு இருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா, நல்ல ஒரு கமர்ஷியல் கமர்ஷியல் ஏரியா. இதான் ராமச்சந்திரன் சூப்பர் மார்க்கெட்டு. இந்த ராமச்சந்திரன் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்த அப்புறம் இந்த ஏரியா வந்து பயங்கரமான டெவலப் ஆயிருச்சு. பின்னாடி உள்ள பில்டிங் பார்த்தீங்கன்னா அதான் Bharat Montessori C B S E school. Walking டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. தென்காசி சிட்டி மாதிரி இருக்கும் பார்க்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வேகம் வளர்ந்துக்கிட்டு இருக்க ஏரியாவில் இது ஒரு நல்ல ஏரியாவில் நல்ல இடம். கரெக்டாக மொத்தத்தில் முப்பது சென்ட் தான். ஃப்ரண்டேஜ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் வாங்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். கரெக்டாக வல்லம் சிலுவமுக்கு. இது எலஞ்சி போகிற ரோடு. கரெக்டாக வல்லம் சிலுவமுக்குலேருந்து ஒரு இருபது ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சிட்டிங்கனால இடம் வந்துடும். இதுதான் இடம். இதில் வந்து வடக்கு பக்கமாக முப்பது சென்ட் கொடுத்துட்டாங்க. தென் பக்கமாக முப்பது சென்ட் இருக்குது. முதலீட்டுக்கு இன்றைக்கி எடுத்து போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அப்படியே டபுள் ஆயிரும். அந்த அளவுக்கு வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் ராமச்சந்திரன் சூப்பர் மார்க்கெட்டு. இது வந்ததுக்கப்புறம் தான் அந்த ஏரியா பயங்கரமான டெவலப் ஆகிருக்கு. இது பக்கத்தில் சாதனா சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஸ்கூலு காலேஜஸ் பக்கத்துலேயே இருக்குது.
இந்த ரோட்டு மேலேயே இருக்குது இடம். இந்த காம்பவுண்ட் இருக்கிறது தான் இடம். இது வரல சிலுமுக்கு பஸ் ஸ்டாப் இது. இதுதான் சேலுக்கு வந்திருக்க இடம். இது Courtallam road, Ramachandran super market பக்கத்தில் தான் இருக்குது. மொத்தத்தில் ஐம்பது மீட்டரில் தான் இருக்கும். அதனால் ஒரு தொழில் சார்ந்த தேவைக்கு ஒரு நல்ல ஏரியாவில் நல்ல இடம். எல்கை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது அடி இருந்தது மொத்தத்தில். அறுபது சென்ட்டு, அதில் முப்பது சென்ட்டு கொடுத்துட்டாங்க. அறுபது அடி அவங்க கொடுத்துட்டாங்க. இன்னொரு அறுபது அடியோ அறுபத்தி ரெண்டு அடியோ கரெக்டாக இருக்குது. அளந்து சர்வேயர் வச்சு, கவர்மெண்ட் சர்வேயர் வச்சு அளந்து கொடுத்துருவாங்க. மொத்தம் முப்பது சென்ட் இருக்குது. இல்லை ரெண்டு பேர் பார்ட்னர் போட்டு பிரித்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஆனால் தனியாக பிரித்து தர மாட்டாங்க. யாராவது சேர்ந்து வந்தாங்கன்னா ரெண்டு பேர் பேரில் டாக்குமெண்ட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் தான். நிறைய கடைகள், ஹோட்டல் இப்படி நிறைய வந்துருச்சு. இதில் ஒரு லைன் வீடு, ஒரு காம்ப்ளெக்ஸு, ஒரு பெருசாக ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லை ஒரு சின்னதாக ஒரு கிளினிக்கோ எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் தான் இருக்குது. மூணு பக்கமும் சுற்றி வீடுகள் இருக்குது. அந்த ஒரு இடம் காலியாக இருக்குது. நீங்கள் எங்கேருந்து சுற்றி அடித்து பார்த்தீங்கன்னா குற்றாலத்துலேருந்து செங்கோட்டை வரைக்கும் மெயின் ரோட்டில் இவ்வளோ பெரிய இடம் இல்லை. முப்பது சென்ட் இன்னைக்கு இல்லை. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, இல்லை தொழில் சார்ந்த தேவைக்குனாலும் சரி, ஒரு நல்ல இடம். நீங்கள் எடுத்து அப்படி தர வாடகைக்கு கூட கொடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ஏரியா அவ்வளோ டிமாண்டு. இல்லை பில்டிங்கை கட்டி ரேண்டலுக்கு கொடுக்கணுனாலும் கொடுத்துக்கலாம். ஒரு நல்ல ரேண்டு வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு பத்து வீடு கட்டி போட்டிங்கன்னா பத்து வீடும் பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு சோல்ட் அவுட் ஆயிரும் வாடகைக்கு. ஏன்னா அந்தளவுக்கு டிமாண்டான ஏரியா ஒரு ஏரியா இது. முன்முகப்பு கரெக்டாக அளந்து கொடுத்துருவாங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே ஏரியாவில் ஃப்ளாட்டுகள் தேவைப்பட்டாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், வீடுகள் தேவைப்பட்டாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஏரியாவில் நம்ம பார்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது போக உங்கள் இடத்த சேல் பண்ணனாலும் ஒரு நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணி கொடுக்குறோம். இடத்தோட பின்னாடி உள்ள ஏரியா இது. வல்லம் மதினா நகர், கணபதி நகர், சுற்றி வீடுகளோட ஒரு நல்ல இடம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பதிமூணு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். அந்த ஏரியாவில் ரேட் டீட்டெயில் விசாரிச்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா, தொடர்பு கொள்ளலாம். நன்றி.